Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே சூப்பர் சூப்பரான இந்த மாதிரி கொடை ஜிம்கி தாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸ் கிடைக்கும். ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ஸில் ரொம்ப அழகான இயரிங்ஸ் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாங்க. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த க்யூட்டான ஜிம்கி தாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் இருக்க மாதிரி அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா ஜிம்கி பேட்டர்னில் நல்லா அரும்பு வச்சிருக்காங்க. சூப்பரான ஒரு கொடை ஜிம்கி பேட்டர்ன், அதுக்கு நடுவில் கோல்டன் பால் இருக்க மாதிரி ஃபினிஷிங், பேக் சைடில் screw back type and detachable model. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். ஸோ நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக கமெண்ட்மே போடுங்க. அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கிறது மூலியமாக வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் கொடுத்துடலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பரான மாடலுங்க, ரொம்ப க்யூட்டாக இருக்குது பார்க்கறதுக்கே. வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். எஸ், ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் வாவ், சூப்பரான கொடா ஜிம்கி பேட்டர்னுங்க. அதுவும் ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் ரொம்ப அழகாக இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார் பேட்டர்ன்லாம் உங்களுக்கு ஸ்டட் இருக்க மாதிரி ஃபினிஷிங் நம்ம நிறைய பார்த்துருப்போம். அதில் உங்களுக்கு டைமண்ட் ஸ்டட்டு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான பேட்டர்னில் இருக்க ஸ்டட்டு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜிம்கி, நல்ல ஒரு கொடா ஜிம்கி பேட்டர்ன், அதுலேயுமே உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுவும் ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு கோல்டன் பால்ஸ் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான பேட்டர்னில் இருக்குது. நல்லா அழகாக இருக்குங்க. வேர் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸ், அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்க. ஸோ இந்த கொடை ஜிம்கியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா, இந்த இயரிங்கோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 420 அந்த ரேஞ்ச் கொடுத்துட்டு இருந்தோம். இன்னையோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 380 மட்டும் தாங்க. ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு ஜிம்கியுமே நான் உங்களுக்கு அந்த டைமில் காமிக்கிறேன். ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த ஜிம்கி பேட்டர்ன் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த மாடலில் ஒரு 5 பீசஸ் மட்டும் தான் ஸ்டாக் இருக்குது. சூப்பராக க்யூட்டான மாடலுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஒரு கிளியரன்ஸ் சேல் ஆஃபர் ப்ரைஸ்லேயும் வச்சுக்கோங்க. சூப்பரான பேட்டர்னில் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற இயரிங்ஸ் பாருங்க. இந்த மாடல் இயரிங் ரொம்பவே யூனிக்காகவும் ரொம்ப அழகாகவும் இருக்கும். இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் வித் ரூபி ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா ஜிம்கி பேட்டர்ன். ஸோ இந்த மாடல் ஜிம்கி பார்த்தீங்கன்னா ஹேங்கிங் பேட்டர்னுங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ் இருப்பாங்க. இது பேக் சைடு ஸ்க்ரூ பேக் மாதிரி கிடையாது. இது வந்து பேக் சைடில் ஹேங்கிங் மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். நல்ல ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் இருந்து அதுலேருந்து உங்களுக்கு லீஃப் வர மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். ஸோ ரெண்டும் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. அந்த ஸ்டோனோட ஷைனிங் எல்லாமே யூனிக்காக ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் ஜிம்கியுமே பார்த்தீங்கன்னா ப்ளெயினாக ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க் இல்லாமல் மேலே ஃபுல்லாக உங்களுக்கு கிராண்டாக கொடுத்து கீழே ஜிம்கி ப்ளெயினாக கொடுக்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குங்க. இதுவுமே டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் யூனிக்காகவும் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 399 மட்டும்தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க 399 இந்த காம்பினேஷன்ஸில். ஸோ இன்கேஸ் உங்களுக்கு ஜிம்கி வேணால் மேலே ஸ்டட் மட்டும்னா கூட தனியாக இந்த மாடலில் தனியாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த பேட்டர்ன் இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டட் மட்டும் தனியாக வேணுன்னா கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 299 வரும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 299. ஸோ டூ இன் ஒன்னாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் வந்து நீங்கள் சிங்கிள் தனியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் வந்து ஜிம்கி போட்டுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ டூ இன் ஒன்னாக யூஸ் பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்க போகிற ஜிம்கி பாருங்க. சேம் பேட்டர்னில் நம்ம வந்து இந்த ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு சூப்பர் க்யூட்டான ஜிம்கி மாடலுங்க. ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸில் சென்டரில் மட்டும் ஒரே ரூபி ஸ்டோன்ஸ் வச்சு அதுக்கு கீழே ஜிம்கி பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு சூப்பர் க்யூட் மாடலுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங் கலெக்ஷன்ஸுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாடலுமே சேம் ப்ரைஸ் தான், 399 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 399. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுங்க. இதுலேயே உங்களுக்கு செப்பரேட்டாகவும் அவைலபிள். ஸோ செப்பரேட்டாக சேம் அதே உங்களுக்கு நல்ல அழகாக சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருப்பாங்க. அப்படியே தங்கத்தில் எப்படி இருக்குமோ சேம் பேட்டர்னில் இருக்கும். பட் கொஞ்சம் யூனிக்காக நம்ம ஸ்க்ரூ பேக் மாதிரிலாம் இல்லாமல் ரொம்ப ஃபேன்சியாகவும் இருக்கும். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேர் பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். நிறைய பேர் வந்து காதில் வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்டட்டு வந்து அல்லக்காது ஸ்டட்டு சொல்லுவாங்க, அந்த மாதிரி போடுவதுக்கு ஆசை இருக்கும். பட் அவங்களால போட முடியாது. அவங்க எல்லாமே இந்த மாதிரி இயரிங்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ செப்பரேட்டாக நீங்கள் இந்த இயரிங்ஸ் மட்டும் ஸ்டட்டு மட்டும் வாங்குறீங்க அப்படின்னா 299 மட்டும் தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 299. ஒரு சூப்பர் க்யூட் மாடல். நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் பாருங்க. இந்த earring pattern super finishing earring பேட்டர்னுங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்னில் ஸ்டட் இருக்க மாதிரி அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிக் சைஸில் ஜிம்கி பேட்டர்ன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். இதுவுமே உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் ரொம்ப சூப்பர் யூனிக்காக இருக்குது. அண்ட் கீழே பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான பேட்டர்ன். அதுவும் ஒயிட் ஸ்டோன்ஸில் உங்களுக்கு ஹேங்கிங்ஸ் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்ல அழகான பேட்டர்னுக்கு அப்படி தங்கத்தில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்க. அந்த ஷைனிங் ஃபினிஷிங்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 499 மட்டும் தாங்க. இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் 550 அந்த ரேஞ்ச் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். இன்னியோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 499 மட்டும் தான். ஸோ வேணும்னு ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸ்மே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங் பாருங்க. இந்த பேட்டர்ன் ஒரு சூப்பர் யூனிக்கான பேட்டர்னுங்க. மேலே பார்த்தீங்கன்னா பேர்லில் வந்து உங்களுக்கு ஸ்டட் பேட்டர்ன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா ஜிம் ஒரு பிக் சைஸ் கூட ஜிம்கி பேட்டர்ன் ஃபினிஷிங்ஸ். பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப். இந்த மாடல் ஜிம்கி பார்த்தீங்கன்னா டிட்டாச்சபிள் மாடல். ஒரு சூப்பர் க்யூட்டாக இருக்குங்க. அப்படி தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. பட் நம்ம ரெகுலராக ஃபேன்சியாக வேர் பண்ணணும்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேர் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா பேட்டர்ன். ஸோ இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 450 மட்டும் தாங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோ. 50. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிறீங்க இந்த பேட்டர்ன் வந்து சேம் டிசைனில் உங்களுக்கு green with white colour stone காம்பினேஷன்ஸில் work பண்ணியிருக்காங்க. இன்கேஸ் உங்களுக்கு ruby and white colour combinations வேணுன்னா கூட சொல்லுங்கள், அதையுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது green with white colour combinations. ஒரு சூப்பர் க்யூட் மாடல். பேக் சைடில் screw back type and detachable. இந்த இயரிங்கோட ப்ரைஸ் 450 தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எனக்கு பர்சனலாக இந்த மாதிரி பிக் சைஸ் ஜிம்கி போடுறது ரொம்பவே பிடிக்கும். அதுவும் ஃபேமிலிஸ் ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் வியர் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். ஸோ இன்கேஸ் உங்களுக்கும் இந்த மாதிரி என்ன மாதிரி பெரிய ஜிம்கி பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி. நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. இந்த இயரிங்குமே உங்களுக்கு 450 மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் பாருங்க. மாடல் யூனிக்கான மாடலுங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஏழு கல் மாதிரி ஃபினிஷிங்ஸ். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க்லேயே நம்மள ஜிம்கி பேட்டர்ன் பண்ணியிருக்காங்க. அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா கீழே கோல்டன் பால்ஸ் இருக்க மாதிரியான பேட்டர்ன். பேக் சைடில் screw back type and detachable model. So நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த ஜிம்கி வந்து அடுத்து சின்ன ஜிம்கி ப்ளஸ் வந்து ஸ்டோன் பார்த்தீங்கன்னா ஹேங்கிங்ஸில் ஃபுல்லாக கோல்டன் பால்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இயரிங்கோட ப்ரைஸ் உங்களுக்கு 399 மட்டும் தாங்க. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 399. ஒரு super cute model. Look wise அப்படியே தங்கத்தில் உங்களுக்கு பொண்ணில் டைமண்ட் ஸ்டோன்ஸ் வச்ச இயரிங் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் பாருங்க. இந்த இயரிங் பேட்டர்னுமே ஒரு சூப்பர் க்யூட் மாடலுங்க. மேலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Ruby and white colour combinations and ஜிம்கியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் குட்டி குட்டியாக பால்ஸ் ஹேங்கிங்ஸோட ஒர்க் பண்ணி ஒரு சூப்பர் க்யூட் மாடல். அப்படியே இது தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஃபினிஷிங்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ வேணும் ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட மாடல். ஸோ ஃபாஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த இயரிங்கோட ப்ரைஸ் என்ன உங்களுக்கு 420 மட்டும் தாங்க. பியூர் ஐம்பொன்னில் நல்லா அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. 420 மட்டுமே. லுக் வைஸ் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஃபாஸ்ட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற ஜிம்கி பேட்டர்ன் பாருங்க. இந்த மாடல் சூப்பரான ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான இயரிங் வித் பார்த்தீங்கன்னா கீழே ஹேங்கிங்ஸ் ஜிம்கி பேட்டர்ன் சூப்பராக இருக்குது. பேக் சைடில் screw back type and detachable model. இந்த மாடலுமே ஒரு சூப்பர் ஃபினிஷிங்ஸுங்க. தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் என்கொயரி பண்ணிக்கோங்க. மேலே ஸ்டட் வந்து கொஞ்சம் டிசைன் சூப்பர் க்யூட் மாடலுங்க. இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 299 மட்டுமே. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட் பண்ணிக்கோங்க. 299. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் பாருங்கள். இந்த பேட்டர்ன் ஜிம்கி பேட்டர்னுக்கு. இதில் வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸ். நல்ல அழகான மாடலுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். Super cute model. So ஃபுல்லாக உங்களுக்கு அந்த ஜிம்கி ஃபுல்லாகவே ஸ்டோன்ஸ் ஒர்க் சைடில் ஃபுல்லாக பேட்டர்னில், பேக் சைடில் screw back type and detachable model. இந்த இயரிங்கோட ப்ரைஸ் சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 420 மட்டும்தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 420. ஒரு சூப்பர் க்யூட் மாடலுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம இதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். For watching and supporting us. Thank you.